தடப்பட்டிருந்த பொருளாதாரம் கண்டிப்பாக விலகப் போகிறது. விலகி உங்களுக்கு வர வேண்டிய காசு எவ்வளோ இருந்தாலும் வரப்போகிறது. அதேபோல் நகை நட்டெல்லாம் அடமாட்டில் இருந்தாக்கா மூக்க முடியாமல் ரொம்ப நாளாக அவஸ்தைப்பட்டிருப்பீங்கள்ல, அந்த நகையெல்லாம் வெளியே இருக்கிற நகையெல்லாம் வீட்டுக்கு வந்து சேரப்போகுது. வெளியே இருக்கிற பணமும் வெளியே இருக்கிற நகைகளும் கண்டிப்பாக வந்து உங்களை வீட்டுக்கு வந்து சேரும். இது ஒரு அருமையான இந்த 4 மாதம் வந்து ஒரு பொற்காலமாக இருக்க போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக நீங்கள் எதிர்பாராத நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள் அனைத்தும் உங்கள் குடும்பத்தில் நடக்கப் போகிறது. சந்தோஷமாக படிப்பில் முன்னேறுவார்கள். அதாவது வெளி மாநிலம் சென்று படிப்பவர்கள், வெளிநாடு சென்று படிப்பவர்கள், பயணம் லக்ஸுரி பயணமாக அமையும். அந்த போகிற இடம் நல்லா வெற்றி கிடையும், படிப்பு முன்னேறும். வேலை விஷயமாக வெளிநாடு போகிறவர்கள், வெளியூர் போகிறவர்கள் கண்டிப்பாக ஒரு பொருளாதாரத்தோட லாபத்தோடு அமையும். வெளிநாட்டில் வேலை செய்பவர்கள் கண்டிப்பாக இந்த 4 மாதத்தில் பொருளும் பணமும் நகை நட்டோடு நிறைய சம்பாரித்து கொண்டு வீட்டுக்கு வருவார்கள். இந்த 4 மாதத்தில் இந்த வெளிநாட்டிலிருந்து பணம் வீட்டுக்கு வரும், வெளிநாட்டிலிருந்து நகைகள் வீட்டுக்கு வரும். இதெல்லாம் வந்து ஒரு லக்ஸுரியான இந்த சுக்கிரன், உச்சமட்ட சுக்கிரன் உங்கள் அரசாங்கத்தில் வேலை செய்பவர்களுக்கு ஒரு உயர் பதவி கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னாக்கா மேலே உட்கார வச்சு அழகு பார்ப்பாங்க. ஒரு கம்பெனியில் ப்ரொமோஷன், ஆஃபீஸில் ஒரு ப்ரொமோஷன், இல்லை கம்பெனி மூலியமோ வெளிநாடுக்கு அனுப்புறதுக்கு ஒரு வாய்ப்பு, இதெல்லாம் வந்து கும்பராசினர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 2025ஆம் ஆண்டிற்கான சுக்கிர பெயர்ச்சி. இந்த ஆண்டில் குரு பகவானும் சனி பகவானும் ராகு பகவானும் கேது பகவான் எல்லாமும் பெயர்ச்சி இந்த வருடத்தில் இருக்கிறது. இருந்தாலும் நம்ம இப்பொழுது பார்ப்பது சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது இந்த ஆண்டில் என்பதை நாம் விரிவாக மேஷம் முதல் மீனராசி வரையில் விரிவாக பார்ப்போம். வாருங்கள். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு எவ்வாறு இருக்கப் போகிறது என்பதை வாருங்கள் விரிவாக பார்ப்போம். உங்கள் ராசிக்கு 2இல் மீன ராசியில் சுக்கிர பகவான் ஜனவரி மாதம் 28ஆம் தேதி குடிபெயர்கிறார். அன்று முதல் 4 மாதங்கள் 120 நாள் கிட்டத்தட்ட அங்கே அமர்ந்திருக்க போகிறார். அதனால் உங்களுக்கு என்ன பலன் வாருங்கள் விரிவாக பார்ப்போம். உங்களுக்கு 2இல் வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் அமர்ந்திருப்பது, ராகு சேர்க்கையோடு உச்சம் பெற்றிருப்பது சுக்கிரன் எவ்வளோ பெரிய லாபம் ஐயா, எவ்வளோ பெரிய அனுகூலம் உங்களுக்கு, எவ்வளோ பெரிய பாக்கியசாலி நீங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையை அப்படியே மாற்றி ஒரு பொற்களமாக உங்களுக்கு அமைத்து கொடுக்க போகிறார். சுக்கிரன் ஆல்ரெடி உங்களுக்கு நட்பு கிரகம். இப்போ வர உச்சம் பெற்று வர இருக்கிறார். உச்சம் பெற்று 2இல் அமர்வது எவ்வளோ பெரிய யோகம். உங்களுக்கு ஏழரை சனி நடந்தாலும் அதை பற்றி கவலையே பட வேண்டாம். அதெல்லாம் ஒரு பக்கம் ஓரம் கட்டிடுங்க. உங்களுக்கு வந்து 4 மாதத்தில் உங்களுக்கு அனைத்திலுமே உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் கண்டிப்பாக உங்களுக்கு தரப்போகிறார். நீண்ட நாள் தடப்பட்டிருந்த பொருளாதாரம் கண்டிப்பாக விலகப் போகிறது. விலகி உங்களுக்கு வர வேண்டிய காசு எவ்வளோ இருந்தாலும் வரப்போகிறது. அதேபோல் நகை நட்டெல்லாம் அடமாட்டில் இருந்தாக்கா மூக்க முடியாமல் ரொம்ப நாளாக அவஸ்தைப்பட்டிருப்பீங்கள்ல, அந்த நகையெல்லாம் வெளியே இருக்கிற நகையெல்லாம் வீட்டுக்கு வந்து சேரப்போகுது. வெளியே இருக்கிற பணமும் வெளியே இருக்கிற நகைகளும் கண்டிப்பாக வந்து உங்களை வீட்டுக்கு வந்து சேரும். இது ஒரு அருமையான இந்த 4 மாதம் வந்து ஒரு பொற்காலமாக இருக்க போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக நீங்கள் எதிர்பாராத நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள் அனைத்தும் உங்கள் குடும்பத்தில் நடக்கப் போகிறது. திருமணம் ஆகாத இருக்கும் பெண்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கப் போகிறது. திருமணம் ஆகாத பையன் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக அவனுக்கு ஒரு வரன் கண்டிப்பாக திருமணம் நடக்கப் போகிறது. குழந்தைகளுக்கு காது குத்தாமல் தள்ளிக்கினா போத ரொம்ப நாளாக, அதுவும் நடக்கப் போகிறது. சுபகாரியம் நடக்கப் போகிறது. வீட்டில் ஒரு புது வீடு கட்டி ரொம்ப நாளாக குடும்பம் போகாமல் இருக்கிறீங்களா, கண்டிப்பாக அந்த வேலை முடிஞ்சு வீடு சுப காரியம் சுப கிரகப்பிரவேசம் பண்ணி வீட்டுக்கு போவீங்க. அல்லது ஒரு புதிய வீடு கட்டின வீட்டை வாங்கி கூட நீங்கள் வீடு கிரக போவீங்க. இல்லை அப்பார்ட்மெண்ட்டில் இடம் வாங்கி கூட இடம் மாறுவீங்க. இதெல்லாம் வந்து ஒரு யோகத்தை சுக்கிரன் உச்சமற்ற சுக்கிரன் உங்களுக்கு ரெண்டுலேயும் அமைந்திருப்பது குடும்பத்தை ரொம்ப மகிழ்ச்சிகரமாக புதுவிதமாக வைத்திருக்க போகிறார். குடும்பத்தை வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருள்களும் புதுசாக வாங்கலாம். டிவி வாங்கலாம், ஃப்ரிட்ஜு வாங்கலாம், கட்டில் சோபான்னு வாங்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து வீட்டை வந்து அழகுபடுத்துறதுக்கு குடும்பத்தில் வந்து ஒரு நிம்மதியும் மனசுக்கு ஒரு சந்தோஷமும் கண்டிப்பாக கொடுக்க போகிறார். இது ஒரு பெரிய பாக்கியம் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளலாம். ஜாக்பாட், குடும்பத்துக்கு ஒரு ஜாக்பாட், புது வரவு, புது உறவினர்கள் வீட்டுக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. புது உறவினர் என்றால் வீட்டுக்கு மருமகனோ ஒரு மருமகளோ ஒரு குழந்தை பாக்கியமோ இதெல்லாம் வந்து புது உறவுகள், குடும்பத்துக்கு புது உறவுகள் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வரப்போகிறது. கும்பராசி அன்பர்களுக்கு திடீர் யோகம், திடீர் பண வரவு காத்திருக்கிறது. வண்டி வாங்குறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு லக்ஸுரி வண்டி வாங்குவீங்க. எலக்ட்ரானிக் பைக் வாங்கலாம், எலக்ட்ரானிக் கார் வாங்கலாம். லக்ஸுரியாக வண்டி வாங்க போகிறீங்க, வண்டி வாங்கலாம். கண்டிப்பாக கும்பராசி அன்பர்கள் இருக்கிறது. படிப்பில் ஒரு பிள்ளைகள் மன சந்தோஷமாக படிப்பில் முன்னேறுவார்கள். அதாவது வெளி மாநிலம் சென்று படிப்பவர்கள், வெளிநாடு சென்று படிப்பவர்கள், பயணம் லக்ஸுரி பயணமாக அமையும். அந்த போகிற இடம் நல்லா வெற்றி கிடையும், படிப்பு முன்னேறும். வேலை விஷயமாக வெளிநாடு போகிறவர்கள், வெளியூர் போகிறவர்கள் கண்டிப்பாக ஒரு பொருளாதாரத்தோட லாபத்தோடு அமையும். வெளிநாட்டில் வேலை செய்பவர்கள் கண்டிப்பாக இந்த 4 மாதத்தில் பொருளும் பணமும் நகை நட்டோடு நிறைய சம்பாரித்து கொண்டு வீட்டுக்கு வருவார்கள். இந்த 4 மாதத்தில் இந்த வெளிநாட்டிலிருந்து பணம் வீட்டுக்கு வரும், வெளிநாட்டிலிருந்து நகைகள் வீட்டுக்கு வரும். இதெல்லாம் வந்து ஒரு லக்ஸுரியான இந்த சுக்கிரன் உச்சமட்ட சுக்கிரன் உங்கள் கும்பராசியார்களும் அருமையாக அமைந்திருக்கிறது.
பொருளாதாரத்தை, அதாவது ஒரு தொழில் நடத்தி கொண்டிருப்பவர்கள் லாபத்தை பல மடங்கு ஈட்டி கொடுப்பார். பெண்கள் வேலை செய்கிற நிறுவனங்களில் அதிகப்படியான லாபம் பெண்களால் கிடைக்கும். பெண்களுக்கு பற்றாக்குறை இல்லை ஆட்கள் மறுபடியும் நீங்கள் நிறைய எடுப்பீர்கள் வேலைக்கு. பெண்கள் மூலியம் உங்களுக்கு தொழில் வந்து அதிகமாக விருத்தி அடையும். பார்ட்னர்ஷிப்பாக அவங்களை சேர்த்துக்கலாம். பெண்களை சேர்த்து கூட ஒரு தொழில் தொடங்கலாம். பெண்கள்லாம் மனைவி சேர்த்து தொடங்கலாம். ஒரு அக்கா பார்ட்னர் சேர்த்து தொடங்கலாம். தங்கச்சியை பார்ட்னர் சேர்த்து தொடங்கலாம். இல்லை குழந்தைங்க பேரில் ஒரு தொழில் தொடங்கலாம். இதுக்கெல்லாம் ஒரு அமைப்பு சிறப்பாக இந்த மாதம் ஓடிக்கூடிய இந்த 4 மாதத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது, ஆதாயமாக இருக்கிறது. பெண்கள் நினைச்சது கண்டிப்பாக நிறைவேறும். பெண்களுக்கு இந்த காதல் செய்பவர்களுக்கு அது சக்ஸஸ் ஆகும். புதிய காதல் கூட உண்டாகும். பாய் ஃப்ரெண்டு கிடைப்பார்கள். அதே மாதிரி பெண்களுக்கு பாய் ஃப்ரெண்டும் கிடைப்பார்கள், கேர்ள் ஃப்ரெண்டும் கிடைப்பார்கள். அதையெல்லாம் நீங்கள் பக்குவமாக நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதனால் வந்து அளவுக்கு மீறி எதிலையும் ஆசைப்பட வேண்டாம். அளவுக்கு மீறி நீங்கள் எதுவும் அகல காலை விட்டு பாதாளத்தில் இறங்கி விட வேண்டாம். ஆனால் கூட ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு சுக்கிரன் கூட ராகு இருப்பது உங்களுக்கு மனசு வந்து பல விதத்தில் அலைப்பாயும். அந்த அலைப்பாயும் பல விதத்தில் அலைப்பாயும் எண்ணங்களை நீங்கள் கண்ட்ரோல் படுத்தி ஒருநிலைப்படுத்தி நல்ல வழியில் மனசாய் கொண்டு செல்லுங்கள். உங்களுக்கு அனைத்துமே நல்லா வெற்றிகரமாக லாபகரமாக நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அரசாங்கத்தில் வேலை செய்பவர்களுக்கு ஒரு உயர் பதவி கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னாக்கா மேலே உட்கார வச்சு அழகு பார்ப்பாங்க. ஒரு கம்பெனியில் ப்ரொமோஷன், ஆஃபீஸில் ஒரு ப்ரொமோஷன், இல்லை கம்பெனி மூலியமோ வெளிநாடுக்கு அனுப்புறதுக்கு ஒரு வாய்ப்பு, இதெல்லாம் வந்து கும்பராசினர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மனசுக்குள்ளே நிறைய பாரம் போல் நிறைய விஷயங்கள் தேக்கி வச்சுட்டு இருக்கிறீங்க நீங்கள். அதை தேக்கி வச்சுக்கிற பாரத்தை வந்து கூடுமான வெளியே சொல்லி மனசோட பாரத்தை குறைங்க. வெளியே சொன்னால் தான் உங்களுக்கு பாரம் குறையும், மனசுக்கு சந்தோஷம் உள்ளே போகும். உள்ளே இருக்கிற கஷ்டங்களை வெளியே சொல்லும் போது நல்ல விஷயங்கள் உள்ளே போயிட்டு மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கிடைக்கும். பாரமாக மனசுக்குள்ள எதையும் வச்சுக்காதீங்க. பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்ந்து ஒரு உற்சாகத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் கண்டிப்பாக அந்த சுக்கிரன் கொடுப்பார். மனைவி ஒரு இடம், கணவன் ஒரு இடம் வேலை செஞ்சு கொண்டு இருப்பீர்களா நீங்கள்? கண்டிப்பாக ஒரே இடத்துக்கு இடத்த மாற்றி கொடுப்பார். அது கண்டிப்பாக நடக்கும். பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருவார்கள். மறுத்தினம் திருமணத்துக்காக காத்து கொண்டு இருப்பவர்களுக்கும் மனசுக்கு சந்தோஷப்படுற மாதிரி ஒரு மாப்பிள்ளையும் இல்லை பொண்ணும் கண்டிப்பாக அமையும். கண்டிப்பாக இது நடக்கும். இந்த சுக்கிரனால் உங்களுக்கு தடைப்பட்ட நல்ல காரியம் அனைத்தையுமே நடக்கப் போகிறது. புத்திர பாக்கியம் கிடைக்கப் போகிறது. அதெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போக போகிறார் உச்சமற்ற சுக்கிரன். பொருளாதாரத்திலும் சரி, வாழ்க்கை தரத்தில் சரி, குடும்பத்திலும் சரி, குடும்பத்தில் இருந்த அந்த மன கஷ்டங்கள், ஒருத்தர் புருஷனை பார்த்தா பொண்டாட்டி பிடிக்கல, பொண்டாட்டி பார்த்தா புருஷனை பிடிக்கல, இல்லை மாமியார் பிடிக்கல, நாத்தனார் பிடிக்கல, இப்படி ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தருக்கு இருந்த மன கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள் ஒருத்தரால் மனசு விட்டு பேச முடியலையே இருந்த குடும்பத்தில் இருந்த அந்த சஞ்சலங்கள் கஷ்டங்கள் மனசிலிருந்து விட்டு வெளியேற போகிறது. நீங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. குறிப்பாக இதுவரையில் இல்லாத அளவுக்கு குடும்பத்தை ஒரு மன நிறைவு, மன நிம்மதி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, குடும்பத்திலும் சரி, பொருளாதாரம் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த உச்சமற்ற சுக்கிரனால் கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. அதனால் நீங்கள் இதை குலதெய்வ அருளால் குலதெய்வ வழிபாடு பட்டு, சுக்கிரன் உச்சத்தில் இருக்காரு அப்படின்றதுக்காக குலதெய்வத்தை மறந்துடாதீங்க. குலதெய்வத்தை வழிபட்டால் தான் சுக்கிரனும் உங்களுக்கு நல்லது கொடுப்பார், நல்லது செய்வார். அதனால் குலதெய்வ வழிபாடு பண்ணி உங்களுடைய ராசிநாதனும் நட்சத்திரநாதனும் ஒன்றா சேரும் நாளில் வழிபாடுகள் வழிபட்டீர்கள் என்றாலும் அனைத்தும் உங்களுக்கு 100% நினச்ச காரியம் நடக்கும், கைகூடும். அதனால் அந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு அனைத்தும் நல்லபடியாக நடக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.